வணக்கம் தலைமையிலே. உலகத்திலேயே மக்கள் வாழும் போதே, அதாவது உயிருடன் இருக்கும் போதே நரகத்தில் வாழ்பவர்கள், அதாவது ஹெல், நரகத்தில் வாழ்பவர்கள் காசா நாட்டு மக்கள் மட்டுமே உலகத்திலேயே. ஆனால் அதற்கு நேர்மாறாக எந்த உண்மையும் தெரியாமல் இங்குள்ளவர்கள் பேசுவதுதான் ஒரு நகைச்சுவையாக, ரொம்ப நகைச்சுவையாக இருக்கும். என்கிட்ட நிறைய பேர் கமெண்ட்ல வந்து ஹமாஸ் ஜந்துக்கள் வெற்றி பெற்று விட்டார்கள், ஹமாஸ் பேடி ஜந்துக்கள் வெற்றி பெற்று விட்டார்கள், இறைவன் மிகப்பெரியவன் வெற்றியை கொடுத்து விட்டான் அப்படின்னு பாருங்க அப்படின்னு நிறைய கமெண்ட் வரும். இதனால இன்னைக்கு அப்படியே யூடியூப்ல பார்த்துட்டு இருந்தோம்னா அநேக யூடியூபில் பேசுபவர்கள் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பேர் இவர்களை மூளை சலவை செய்கிறார்கள், இவர்களை வந்து தவறாக வழி நடத்தி நடத்துகிறார்கள் சொல்லி எனக்கு புரியுது. ரொம்ப நகைச்சுவையா இருக்கு அதெல்லாம் பார்க்கும்போது. ரெண்டு பேர் உட்கார்ந்துக்கிட்டு எதுவுமே தெரியாம பேசுறது. ஹமாஸ் மாபெரும் வெற்றியை பெற்று விட்டது, அந்த மண்ணை பிடித்து விட்டது, வெற்றி பெற்று விட்டதுன்னு ஒண்ணுமே தெரியாம அரைவேக்காட்டுத்தனமாக ஒரு நகைச்சுவை தேவை என்றால் மட்டுமே அந்த சேனல்லாம் பார்க்கலாம். ஏன்னா எல்லாமே ஆனால் அப்படிதான் இருக்கு. இந்த மக்கள் தவறாக வழி நடத்தப்படுகிறார்கள், உண்மை நிலவரம் அறியாமல். நான் வந்து இருபத்தி மூணாம் தேதி பத்தாம் மாசம் பேசுறேன், அதாவது வியாழக்கிழமை பேசிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு இன்னைக்கு வந்து உலகத்திலேயே மிக சிரமப்படும் மக்கள், வாழ்வதற்கே சாப்பாடே இல்லை, வாழ்வதற்கே சிரமப்படும் மக்கள் ஆப்பிரிக்காவில் இல்லை, சோமாலியாலெல்லாம் இல்லை, காசா நாட்டு மக்கள் தான் இன்னைக்கு உலகத்திலேயே அடிப்படை தேவைக்கு இல்லாம ரொம்ப கஷ்டப்படுற மக்கள். இன்னைக்கு ஒரு சாதாரண குடி தண்ணீர், ஒரு குடி தண்ணீர் பாட்டில் கிடைப்பது, நல்ல குடி தண்ணீர் ஒரு பாட்டில் கிடைப்பது தங்கம் கிடைப்பதற்கு சமம். ஆனா அதே சமயத்துல ஒரு காலத்தில் செல்வம் கொளித்த கடற்கரை ஓர அழகு நிறைந்த நாடுதான் காசா. அதாவது நீங்க இன்னைக்கு உள்ள போய் பார்த்தீங்கன்னா, இப்பெல்லாம் காசாக்குள்ள இப்ப கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போறாங்க. உள்ள போய் பார்த்தாங்கன்னா கதறாங்க காசா பார்த்து, இது காசாவா, இது மனிதர்கள் வாழ்ந்த ஒரு காலத்தில் வாழ்ந்த பகுதியா? தொடர்ச்சியாக அணுகுண்டுகளை போட்டது போல காசாவே மாறிடுச்சு. இது நான் சொல்லல, டொனால்ட் ட்ரம்பின் மருமகன் குஷ்னர் கதறிட்டாங்க. உண்மையாவே அவன் கதறிட்டான் பார்த்துட்டு, காசா பார்த்து. குஷ்னரும் அந்த சிறப்பு தூ தூதுவர் விட்காப்பும் அணுகுண்டுகளை தொடர்ச்சியாக போட்டது போல இருக்கிறது இந்த காசா நாடு அப்படின்னு சொல்லி கதறி போய் சொல்றாங்க.
இன்னைக்கு இன்னைக்கு நான் பார்த்த செய்தி எப்படின்னா, இந்த காசாவை நோக்கி அந்த பக்கம் அந்த பக்கம் காசா இருந்து இந்த பக்கம் காசா வரும் மக்கள்கள் அவர்களுடைய கட்டிடங்கள் எண்பதிலிருந்து தொண்ணூறு சதவீதம் காசாவில். நல்லா கேளுங்க, காது கொடுத்து கேளுங்க, கண் திறந்து பாருங்க. எண்பதிலிருந்து தொண்ணூறு சதவீதம் காசாவில் கட்டிடங்கள் மக்கள் வாழ தகுதியற்றதா பண்ணியிருக்காங்க இஸ்ரேல் ராணுவம். உலகத்தில் இதுவரை நடந்த போரில் எந்த போரிலுமே இப்படி மக்கள் வாழும் கட்டிடங்களை தொண்ணூறு சதவீதம் வாழ தகுதியற்றதாக பண்ணவே இல்லை. இன்னைக்கு கூட நீங்க வந்து ரஷ்யால போற பார்க்கலாம், ரஷ்யாவும் உக்ரைனும் சண்டை போட்டிருக்காங்க. இப்படி ஐந்து சதவீத மக்கள் வாழும் கட்டிடத்தை கூட ரஷ்யா அடிக்கல. இங்க தொண்ணூறு சதவீத மக்கள் வாழும் கட்டிடங்கள் பயனற்றதா போயிடுச்சு. இன்னைக்கு அங்க திரும்பி வருகின்ற மக்கள் அந்த கட்டடத்துல வாழ முடியாம சுடுகாடுகளில், அரபிய முறைப்படி சடலங்களை புதைப்பாங்க, எரிக்க மாட்டாங்க. அதனால சுடுகாடுகள் அங்க தேவைப்படும். அந்த சுடுகாடுகளில் அந்த சடலங்களை புதைத்த இடங்களுக்கு இடையே கொட்டகையிட்டு அந்த மாலு மக்கள் வாழ்கிறார்கள். நல்லா கண்ணை திறந்து பாருங்க, கேளுங்க, என்ன ஒரு கொடுமை அங்க நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி. அந்த மக்கள்ல வந்து ஒரு சுகாதாரமான காற்று அடிப்படை அங்க இல்லை, எல்லாம் புழுதி நிறைந்த காற்றா மாறிடுச்சு. தொடர்ச்சியாக குண்டுகளை போட்டு கட்டிடங்களை இடித்து புழுதி நிறைந்த காற்றா போயிடுச்சு. ஒரு பாட்டில் தண்ணீர் கிடைப்பது தங்கம் கிடைப்பதற்கு சமம் அவங்களுக்கு. இன்னைக்கு அங்க உணவுப் பொருள்ங்கிறது அந்த குப்பைகளுக்கிடையே ஏதாவது ஒன்று கிடைச்சா உண்டு. அந்த மாதிரி உணவுப் பொருள் மிக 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 கஷ்டப்படுத்துறாங்க. அதே போல எரிபொருள் இல்லவே இல்லை. பழைய கால வாழ்க்கைக்கு போயிட்டாங்க. கழுதைகள் மூலமாக வண்டிகளை இழுப்பது, மாடுகளின் மூலமாக வண்டிகளை இழுப்பது, கற்கால வாழ்க்கையில வாழ்றாங்க. எரிபொருள் இல்லை. மின்சாரம் இருபத்தி நான்கு மணி நேரத்துல ஒரு மணி நேரம் கிடைக்கிறது மிகப்பெரிய விஷயம். மின்சாரம் இல்லை, எந்த வழியா மின்சாரம் கொடுப்பாங்க? அத்தனை அத்தனை கட்டிடங்களுமே தரை மட்டமா இடிஞ்சு கிடக்குது. எந்த வழியா மின்சாரம் உள்ள போகும்? மின்சாரம் இல்லை. எதுவுமே மக்கள் வாழ அடிப்படை தேவை என்பது எதுவுமே இல்லை. அதான் சொன்னேன், உயிரோடு இருக்கும் காலத்திலேயே நரகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த மக்கள். இதுக்கெல்லாம் காரணம் அந்த ஹமாஸ் என்ற பேடி ஜந்துக்கள். பெண்கள் வேடம், ஒரு ஆண் இஸ்ரேலிய ராணுவ வீரனை கண்டால் பெண்கள் வேடம் போடும் ஹமாஸ் என்ற பேடி ஜந்துக்கள் பண்ணிய வேலையும், அதற்கு இந்த மக்கள் நடனமாடி ரசித்ததும், அவன் பண்ண காரியத்துக்கு நடனமாடி ரசித்தாங்க இல்லையா, அதுக்கு தான் இவ்வளோ பெரிய தண்டனை கூட போயிட்டு இருக்காங்க. இங்குள்ள இந்த ஒன்றுமே தெரியாத அரைவேக்காடுகள், கள நிலவரம் தெரியாதவங்க வந்து இன்னொரு சொல்றாங்க, ஹமாஸ் வந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்து விட்டது காசாவிற்கு. என்னதான் வந்து இனி கட்டிட கழிப்பாடில் வாழ்ந்தாலும் சரி, தண்ணீர் இல்லாமல் வாழ்ந்தாலுமே சரி, இடுகாடு சுடுகாடுகளுக்கு போய் வாழ்ந்தாலும் சரி, நாங்கள் சுதந்திரமாக வாழ்வோம். ஹமாஸ் சுதந்திரம் பெற்று கொடுத்து விட்டது. அது ஒரு பயங்கரமான இயக்கம். நல்லா பாருங்க, இன்னும் இஸ்ரேல் ராணுவம் காசாக்குள்ளதான் இருக்கு. தெரியாம சுதந்திரம் வாங்கிட்டாங்க சுதந்திரம் வாங்கிட்டாங்க கூப்பாடு போடாதீங்க. இஸ்ரேல் ராணுவம் இன்னும் பாதி காசாக்கு மேல, இன்னும் சொல்ல போனா நாற்பத்தி மூணு சதவீதம் இஸ்ரேல் ராணுவம் இருக்கணும். ஆனா அதை தாண்டி பாதிக்கு மேலான காசால இன்னைக்கும் இஸ்ரேல் ராணுவம் தான் இருக்கு. இப்ப நான் வந்து இஸ்ரேல் ராணுவத்துடைய வரைபடத்தை காட்டுறேன் பாருங்க. அதுல ஒரு மஞ்சள் கோடு தெரியும், மஞ்சள் கோடு தெரியும். மஞ்சள் கோடுக்கு அந்த பக்கம் சின்ன பகுதி தெரியும். அந்த மஞ்சள் கோடு இந்த பக்கம் சிவப்பு பகுதி தெரியும். இந்த சிகப்பு பகுதி, அந்த மஞ்சள் கோடு, அதுக்கு அந்த பக்கம் இருக்கிற பகுதியெல்லாம் சேர்ந்தா பழைய காசா. அதை இன்னைக்கு இஸ்ரேல் ராணுவம் ரெண்டா பிரிச்சிட்டாங்க. இதெல்லாமே திட்டம் தான். அந்த மஞ்சள் கோடுக்கு அந்த பக்கம் இருப்பது ஹமாஸின் காசா, ஹமாஸ் உள்ளே இருக்கும் காசா. அந்த மஞ்சள் கோடுக்கு இந்த பக்கம் சிவப்பு பகுதி இஸ்ரேல் ராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கும் காசா. அதுக்கு அந்த பக்கம் இஸ்ரேல் வரும். அந்த மஞ்சள் கோடுக்கு அந்த பக்கம் ஹமாஸ் காசால, அதுக்கு அந்த பக்கம் இருக்கிறது கடல், முழுசா கடல். இப்போ ஹமாஸ் காசாவில் இருக்கும் மக்களுக்கு, அந்த ஹமாஸ் பேடி ஜந்துக்களுக்கு ஒரே ஒரு எல்லை இஸ்ரேல் தான். வேற எங்கேயுமே நகர முடியாது. அவனுக்கு அந்த மஞ்ச கோட்டுக்குள்ளதான் இந்த எலி வந்து கூண்டுல மாட்டி நிற்கும், அந்த மாதிரி இருந்தே ஆகணும். இல்ல இன்னொரு மிகப்பெரிய எல்லை இருக்கு, அது கடல். அதுல போய் இவனுக்கு குதிக்கலாம். இஸ்ரேல் ராணுவத்துட்டு கோவப்பட்டுக்கிட்டு நாங்க வெற்றி பெற்றோம்னு சொல்லி கடலுக்குள்ள போய் குதிச்சிடலாம். வேற வழியே இல்லை. இஸ்ரேல் ராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ள தான் இருக்கணும். ஏற்கனவே காசா சின்ன நகரம், சின்னதான் அந்த நகரம், ஏகப்பட்ட மக்கள் தொகை இருந்தது. இப்ப அதையுமே ரெண்டா பிரிச்சு அதையுமே எல்லைகளை சுருக்கி அதுக்குள்ள நீ இருந்துக்கோ, நீயும் நீ ரசிக்கும் நீ நடனமாடும் அந்த ஹமாஸ் பேடி ஜந்துக்களும் அதுக்குள்ள இருந்துக்கணும்னு சொல்லி அந்த மஞ்சள் கோட்டை வரைஞ்சிருக்காங்க. மஞ்சள் கோட்டின் அருகில் வந்தாலே சுட்டு கொன்றுவாங்க. இவங்க வந்து அந்த எல்லையை காக்கணுங்கிறதுனால ராணுவ வீரர்கள் நிப்பாங்கன்னா கனவுலையும் காணக்கூடாது. டாங்குகள், கவச வாகனங்கள், புல்டோசர்கள், ரோபோ, அதாவது இயந்திர மனிதனை போன்ற டாங்குகள் தான் அங்க நிற்கும். பக்கத்தில் வந்தாலே சுட்டு கொன்றுவாங்க. மஞ்சள் கோட்டை தாண்டினா அவர்களை கொல்வது நிச்சயம். அது எந்தவித பேச்சுவார்த்தையே கிடையாது. அதுதான் இஸ்ரேல் ராணுவம் அறிவிச்சிருக்காங்க. இது புரியாம வேற எங்கேயுமே போக முடியாது. இஸ்ரேல் இராணுவத்தை மீறி அந்த ஹமாஸ் பிரிய மக்கள் ஹமாஸ் எங்கேயும் போக முடியாது. கடலுக்குள்ளதான் போய் குதிக்கணும். ஏன்னா அதுதான் செய்யணும். அதுதான் அவங்களோட வெற்றி. அவர்கள் பெற்ற வெற்றி என்பது கடலுக்குள்ள குதிப்பதுதான். அந்த அளவுக்கு அந்த நரக நகரத்தை மாத்திட்டாங்க, நாட்டை இரண்டா பிரிச்சுட்டாங்க, மக்கள் வாழ்க்கையை வந்து நரகத்துக்கு கொண்டு போயிட்டாங்க இஸ்ரேல் ராணுவம். எதுவுமே தெரியாம இங்க உட்கார்ந்துகிட்டு இது வெற்றி, ஹமாஸ் பெற்ற வெற்றி, காசா மக்கள் பொறுமைக்கு கிடைத்த வெற்றி, இறைவன் மிகப்பெரியவன் பேசுறதெல்லாம் கொஞ்சம் கண் விழித்து பாருங்க. எதுவுமே தெரியாம இப்படியே இருக்காதீங்க. எந்த அளவுக்கு பொருளாதார வேறுபாடு ரெண்டு பக்கம் இருக்கு அப்படின்னா, அந்த பக்கம் காசால குடிப்பதற்கே தண்ணீர் இருக்காது, அடிப்படை குடிப்பதற்கு தண்ணீர் இருக்காது. இந்த பக்கம் அதை ஒட்டி இந்த பக்கம் இஸ்ரேலியர்கள் வாழும் பகுதியில அவர்கள் வீட்டில் நீச்சல் குளம் இருக்கும். வீடு ஒன்று பிரம்மாண்டமான வீடெல்லாம் கட்டி நான் பார்த்ததே இல்லை. வீடெல்லாம் சராசரியான வீடாக வச்சிருப்பாங்க இஸ்ரேலில். அந்த சராசரியான வீட்லையுமே அந்த இடங்களை உபயோகப்படுத்துவாங்க. அழகான நீச்சல் குளத்தை அந்த வீட்டிலேயே கட்டுவாங்க சின்னதா. ஆக இங்க வந்து அவர்களுக்கு நீச்சல் குளம் இருக்கும், அங்க குடிப்பதற்கான தண்ணீரே கிடைக்காது. அந்த அளவுக்கு வித்தியாசத்தை இறைவன் வச்சிருக்காரு அங்க. உங்கள் பாசையில சொல்லணும்னா இறைவன் தான் அந்த வித்தியாசத்தை அங்க வச்சிருக்காரு. ஒரு பக்கம் நரகமும் ஒரு ஒரு பக்கம் சொர்க்கமான வாழ்க்கையை பார்க்கலாம். இது வந்து இனி மாறுற மாதிரி தெரியல. ஏன்னா இந்த ஒப்பந்தத்தின்படி சடலங்களை அவனுக்கு ஒப்படைக்கணும். சடலம் அங்கு இல்லை. சடலங்கள் தோண்டுவதற்கு ரொம்ப நாளாகும், வருஷமே ஆகலாங்கிறாங்க. அப்ப அது வரைக்கும் அவனுக்கு இப்படிதான் வாழ்ந்தாகணும். இரண்டாவது, ஹமாஸ் ஆயுதத்தை கீழே போட மாட்டேங்கிறாங்க. ஆயுதத்தை கீழே போட்டாதான் இஸ்ரேல் ராணுவம் முற்றாக வெளியே வரும். அப்ப நீங்க பார்க்கும்போது வந்து இனி காசா இரண்டாக பிரிக்கப்பட்டு அந்த பக்கம் நரகத்தில் அந்த மக்கள் அத்துணூண்டு இடத்துல வாழணும். அவருக்கு வேற எல்லையே கிடையாது, வெளியுலக தொடர்பே கிடையாது. இஸ்ரேல் தான் ஏதாவது கொடுத்தா உண்டு. அடிப்படை தேவை தண்ணீர், மின்சாரம், சாப்பாடு, மருத்துவ வசதி எதா இருந்தாலும் இஸ்ரேல் தான் கொடுக்கணும். இல்லைன்னா இவங்க கடல்ல தான் குதிக்கணும். இவங்களுடைய எதிர்காலம் இன்னைக்கு எப்படிதான் இருக்கு. இன்னைக்கு அதை தாண்டி இஸ்ரேல் வந்து காசாவை அடுத்து மேற்கு கரை நோக்கி போயிருக்காங்க. நேற்று இஸ்ரேலிய பாராளுமன்றம் கெனசத்துல ஒரு சட்டம் அமலுக்கு வந்திருக்கு. மேற்கு கரை, வெஸ்ட் பேங்க் அப்படிம்பாங்க. அங்க இப்ப யாசர் அராபத்தோட ஆட்சி, அந்த ஆட்களின் ஆட்சி போது அதை ஆக்கிரமிச்சு அங்கே ஆயிரம் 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 யூத குடியிருப்புகளை, செட்டில்மெண்ட் அப்படிம்பாங்க, யூத குடியிருப்புகளை கட்டலாம். அது நம்முடைய பகுதி மேற்கு கரை சட்டமே நேற்று பாஸ் பண்ணிட்டாங்க. இத்தனைக்கும் வந்து ட்ரம்ப் வந்து மேற்கு கரையை தொட அனுமதிக்க மாட்டேன்னு சொன்னாலுமே, ட்ரம்ப் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி சொன்னாரு, கொஞ்சம் கூட காதில் வாங்காம மேற்கு கரையை ஆக்கிரமித்து பல ஆயிரம் யூத குடியிருப்பை கட்டலாம்னு சொல்லி நேற்று சட்டம் பாஸ் பண்ணிட்டாங்க. அப்போ மேற்கு கரையில் இருந்த அங்க உள்ள பாலஸ்தீன மக்கள் அடித்து நகர்த்தி உள்ளே தள்ளப்பட்டு அந்த மேற்கு கரை சுருக்கி அங்கே வந்து ஒரு எல்லையை குறைச்சு அதுக்குள்ள அந்த பாலஸ்தீன மக்கள், மேற்கு கரை மக்கள் வாழணும். அதுக்கப்புறம் யூத குடியிருப்புகள், பல்லாயிரம் குடியிருப்புகள் வரும். அங்கே ரைட் விங் வலதுசாரி யூதர்கள் இருப்பாங்க, அவர்களுக்கு உறுதுணையாக இராணுவம் இருக்கும். அந்த வலதுசாரி யூதர்கள் கையிலுமே கனரக ஆயுதங்கள், இயந்திர துப்பாக்கிகள் இருக்கும். அதுக்கப்புறம் இஸ்ரேல் இருக்கும். அதையுமே காசாவை விட்டு இப்ப மேற்கு கரையை ஆக்கிரமம் பண்றாங்க. ஆனா மேற்கு கரையை இராணுவ ரீதியாக தாக்குதல் நடத்தாம இராணுவ ரீதியாக அவர்கள் எல்லையை சுருக்கி இஸ்ரேல் குடியிருப்பை கொண்டு வராங்க. அந்த யூத குடியிருப்பு, பல்லாயிரக்கணக்கான வீடுகளுக்கான யூத குடியிருப்புக்கு தேவையான நிதியை அவங்க நிதி அமைச்சர் ஸ்முட்ரிக் அப்படிம்பாங்க, வலதுசாரி ஒரு வெறிபிடித்த யூதர், அதுக்கான பணத்தை ஒதுக்கிட்டார். சட்டம் தான் கொண்டு வந்திருக்காங்க, பணத்தை ஒதுக்கிட்டார். எத்தனை ஆயிரம் வீடு வேணாலும் கட்டு, நான் பணம் தரேங்கிறாரு. இத்தனை சண்டைக்கிடையிலுமே அந்த இஸ்ரேல்ல பொருளாதாரமும் அவருடைய நாணய மதிப்பும் உயர்ந்து கொண்டே போவது மிகப்பெரிய வியப்பு. எந்த நாட்டிலுமே இப்படி இரண்டு வருஷம் தொடர்ச்சியான போருக்கு மத்தியில் நாணய மதிப்பும் பொருளாதார மதிப்பும் உயர்ந்த சரித்திரமே இல்லை. இதெல்லாம் அவர்களுடைய பாஷையில் இறைவனின் செயல். ஏன் இவ்வளோ ஒரு பெரிய வித்தியாசம் வந்து ஒரு பக்கம் சொர்க்கம், ஒரு பக்கம் நரகம். ஒரு பக்கம் யூதர்களுக்கு வந்து சொர்க்கமான வாழ்க்கையை கொடுத்த கடவுள் ஏன் இவர்களுக்கு நரகமான வாழ்க்கையை காசா பாலஸ்தீன மக்கள் கொடுக்கிறார் கொடுக்கிறார் என்றால், அவர்கள் பயங்கரவாதத்தின் பின்னால் சென்றது, பயங்கரவாதத்தை நேசித்தது, ஒரு குழந்தையின் படுகொலையை, பெண்ணின் பாலியல் வன்புணர்வு படுகொலையை, முதியவரின் படுகொலையை ரசித்து நடனமாடியது. அதற்கு கிடைக்கின்ற பரிசு தான் இது. அதனால வந்து இன்னைக்குமே நீங்க நல்லா வாழலாம். நான் வந்து இதெல்லாம் இதா சொல்லலை, இன்னைக்கு நீங்க நல்லா வாழலாம், நல்ல வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். இப்படி வந்து கடலுக்குள் குதிக்க வேண்டிய வாழ்க்கை, அடிப்படை வசதியில வாழ்க்கையை விட்டு நீங்க வெளியே வரலாம். பயங்கரவாத சிந்தனையை உண்மையா நீங்க வேற இருக்கணும். சும்மா வெளியே வந்து நாங்க பயங்கரவாதத்தை விட்டு வந்துட்டோம், நாங்க ரொம்ப அன்பா இருப்போம், அமைதியாக இருந்துருவோம், சகோதரன் மாதிரி வருவோம்னு சொல்லிட்டு கொள்ளும் பழக்கத்தை நிறுத்திக்கங்க. அதனால பயங்கரவாதத்தை விட்டு வெளியே வந்தா நிச்சயம் நல்ல வாழ்க்கை கிடைக்கும். எதுவுமே புரியாம, எதுவுமே தெரியாம, கண்களை திறந்து பார்க்காம சும்மா இங்க உட்காந்துக்கிட்டு வெற்றி வெற்றிங்காதீங்க. நீங்க சும்மா இங்க ஒரு இருநூத்தி ஐம்பது கோடி மக்கள் உலகத்துல, கிட்டத்தட்ட அரபிய இஸ்லாமிய மக்கள் இருநூத்தி ஐம்பது கோடி மக்கள் இருந்துமே, இத்தனை பேர் நீங்க இருந்துமே ஒரே ஒரு கோடி யூத மக்கள் அந்த பாலஸ்தீனத்தையும் காசாயும் இப்படி நரகமாக்குவது இந்த இருநூத்தி ஐம்பது கோடி மக்களுக்கான வெட்க கேடு என்றுதான் நிச்சயமாக பதிவு செய்யணும். உண்மையா பதிவு செஞ்சுதான் அப்படியே செய்யணும். சும்மா வந்து எதுவுமே தெரியாம பார்க்காம நாங்க வெற்றி பெற்றுட்டோம், ஹமாஸுக்கு கிடைச்ச வெற்றின்னு சொல்லிலாம் டாம்பிகம் ஒரு பொய்யா சொல்றதுக்கெல்லாம் நான் தயாரில்லை. இது இருநூத்தி ஐம்பது கோடி அரபிய இஸ்லாமிய மக்களுக்கு கிடைச்ச அவமானம் தான். ஏன்னா சின்ன மக்கள் தொகை இத்தனை பேர்த்து என்னன்னு கேட்குறாங்க. இன்னைக்கு காசா இல்லாமல் போயிட்டு அடுத்த மேற்கு கரை நோக்கி போயிட்டாங்க. இதுக்கே வழி தெரியல, மேற்கு கரையை போய் அவங்க நகர்ந்துட்டாங்க. அதனால வந்து அதை பாருங்க, அதை பற்றி பேசுங்க. நல்ல வாழ்க்கை உங்க சகோதரர்களுக்கு வேணும்னா பயங்கரவாத சிந்தனையை விட்டு அவர்களும் வர வேண்டும், நீங்களும் வரணும். சும்மா வெளியே மட்டும் வேஷம் போடுவது பத்தவே பத்தாது. சரி, இது என்ன குறியீடு? ஏன் எண்பது சதவீதத்திலிருந்து தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் மக்கள் வாழ்ந்த கட்டிடங்களை வாழ தகுதியற்ற நிலமா மாற்றிருக்காங்க? இதுக்கு என்ன குறியீடுனா, இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, அக்டோபர் ஏழு படுகொலை, குழந்தைகள் கொல்லப்பட்ட போது, பெண்கள் பாலியல் வன்புணர்வு பண்ணி கொல்லப்பட்ட போது, முதியவர்கள் கொல்லப்பட்ட போது, இந்த காசா நகர பயங்கரவாத பிரிய மக்கள் மேற்கூரைகளில் ஏறி நின்று நடனம் ஆடினார்கள். நாங்க பார்க்க பார்க்க மேற்கூரையில் ஏறி நின்று நடனம் ஆடினார்கள். இன்னைக்கு அவர்களுக்கு மேற்கூரை என்று ஒன்று இல்லவே இல்லை. இதுதான் குறியீடு. நன்றிகள்.